இந்த மாகாண சபை தேர்தல்களோ பிரதேச சபை தேர்தல்களோ நகரசபை தேர்தல்களோ எல்லா தேர்தல்களையும் இந்த வருடத்திற்குள்ளே, அதன் பிறகு இந்த அரசியல்வாதிகள் எமது அரசியல்வாதிகளும் இதை பற்றி பேசுபொருளாக எடுப்பதில்லை. ஏனென்றால் அந்த இன நல்லிணக்கத்துக்கான ஒரு சந்தேக உணர்வில்லாத ஒரு சட்டம் மூலம் எங்களது ஆட்சியில் உருவாகும் போது.
இது மாகாண சபை வந்து தமிழ் மக்களினுடைய ஒரு வாய்ஸ், ஒரு குரலாக வந்துடும் என்கின்ற ஒரு வகையான அச்சம். ஒன்று, இந்தியாவை ஏதோ ஒரு வகையில் சமாளிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனபடியால் இவர்கள் சில வேளை தேர்தலை பிற்போடலாம். ஆனால்
samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் எவ்வளவு விரைவாக நடத்தப்படும் என்பது இப்பொழுது கேள்விக்குள்ளான ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. இதிலும் இந்த மாகாண சபை தொடர்பாக NPPயினுடைய உறுப்பினர், ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பழைய உறுப்பினர் டில்வின் சில்வா வெளியிட்ட கருத்துக்கள் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தன. அதன் பின்னர் மாகாண சபை தேர்தலை NPP நடத்துமா என்கின்ற ஒரு கேள்வி இருந்தது. இதற்கு மத்தியில் வருகின்ற ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது என்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு பல்வேறு வேட்பாளர்கள் களத்திலே இருந்தார்கள். ஆனால் தேர்தல்கள் இடைநிறுத்தப்பட்டன. ஆகவே இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனு கோரப்படவிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதற்கு அடுத்தபடியாக மாகாண சபை தேர்தல்கள் குறித்தான கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இதற்கிடையில் anura அரசாங்கத்திடம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran மாகாண சபை தேர்தலை மிக விரைவாக நடத்துங்கள் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். மாகாண சபை தேர்தலுக்கு அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி சபை தேர்தல் நிறைவடைந்த பின் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அதேவேளை பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கைக்கு புதிய அரசமைப்பு தேவை என்பதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக இருக்கின்றது. அந்த அரசமைப்பில் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு உள்ளடக்கப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடப்படும் என்கின்ற ஒரு விடயத்தை அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த விடயங்கள் சம்பந்தமாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Ilankumaran கருத்து தெரிவிக்கும் போது, உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் விரைவில் நடத்தப்படும், தேர்தல்களை எக்காரணம் கொண்டும் நாம் பிற்போட போவதில்லை, புதிய அரசமைப்பு இன நல்லிணக்கத்துக்கான ஒரு புதிய அரசமைப்பு விரைவிலே கொண்டு வரப்படும் என்கின்ற தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் தொடர்பாக மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல், NPP உடைய இந்த தேர்தல்கள் குறித்தான முடிவுகள் சம்பந்தமாக அரசியல் ஆய்வாளர் சி. ஜோதிலிங்கம் கருத்து தெரிவிக்கும் பொழுது NPPக்கு இரண்டு தேவைகள் காணப்படுகின்றன. ஒன்று, வாக்களித்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டிய ஒரு தேவை NPPக்கு இருக்கின்றது. அதே போல அடுத்த விடயம், இந்த மாகாண சபை என்பது இந்திய வல்லரசோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது, 13வது திருத்தத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்தியாவை இந்த விடயத்தில் பகைத்துக் கொள்ள முடியாது என்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் இந்த NPPக்கு இருப்பதாக அரசியல் ஆய்வாளர் சி. ஜோதிலிங்கம் தெரிவித்திருக்கின்றார்.
கண்டிப்பாக நாங்கள் மக்களின் வாக்குரிமையில் எந்த காலத்திலும் கை வைக்க போறதில்லை. முன்னைய அரசாங்கங்களை போன்று தேர்தலை பிற்போடுவதற்கு, தேர்தலை நிறுத்துவதற்கான சதிச்சூழ்ச்சிகளை செய்ய போகிறது. ஏனென்றால் நாங்கள் கண்டிப்பாக மக்களின் உரிமைகளில், மக்களின் வாக்குரிமைகளில் கையை வைக்க போறதில்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், கடந்த 81ஆம் ஆண்டு தேர்தலில் மோசடியின் காரணமாகத்தான் இனமுறுகல் ஒன்று ஏற்பட்டது. அதனால் நாங்கள் எந்த காலத்திலும் இப்போ இருக்கும் இந்த மாகாண சபை தேர்தல்களோ, பிரதேச சபை தேர்தல்களோ, நகரசபை தேர்தல்களோ எல்லா தேர்தல்களையும் இந்த வருடத்திற்குள்ளே வருடுகின்ற வருஷத்துக்குள்ளேயே பூர்த்தி செய்வதற்கு முடிவெடுப்பதற்கு நாங்கள் திடசங்கமும் பூண்டுள்ளோம். கண்டிப்பாக எதிர்வரும் காலத்தில் வெகு விரைவில் உங்களுக்கான பிரதேச சபை தேர்தல்களும் மாநகர சபை தேர்தலும் வெகு விரைவில் நடைபெறும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறேன். அதே நேரம் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து, மாகாண சபை தேர்தல் நடைபெறுமோ நடைபெறாதோ ஒன்று. ஏனென்றால் இன்று மாகாண சபை தேர்தல்களை எவ்வளவு காலம் பிற்போட்டு இருக்கிறார்கள். எடுத்துக்கொண்டால் யுத்தம் முடிந்த பிறகு இங்கே ஒரு தரம்தான் மாகாண சபையே கூடப்பட்டது. அதன் பிறகு இந்த அரசியல்வாதிகள், எமது அரசியல்வாதிகளும் இதை பற்றி பேசுபொருளாக எடுப்பதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு பார்லமெண்ட் சென்று விட்டால் இதை பற்றி கதைப்பதில்லை. அன்றைய காலத்தில் ரணிலின் அரசாங்கத்தில் பெரும்பான்மை பங்கை வகித்துக் கொண்டிருந்த தமிழரசு கட்சி இதை பற்றியும் பேசுபொருளாக எடுக்கவில்லை. ஆனால் இன்று பேசுபொருளாக எடுத்திருக்க நாங்கள் கண்டிப்பாக இந்த மாகாண சபை தேர்தலை, பிரதேச தேர்தலும் வெகு விரைவில் வருகின்ற வருஷத்தில் தேர்தல் எல்லாத்தையும் வைத்து முடித்து மக்களுக்கான உரிமைகளுக்கு வழிவிடுவோம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். அதே நேரம் நாங்கள் ஒரு எமது கொள்கை பிரகடனத்தில் இதுவரை காலம் 21 வருஷங்களாக 21 சீர்திருத்தங்களை, சட்ட சீர்திருத்தங்களை செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு இன ஐக்கியத்துடனான கூடிய இனங்களுக்கிடையில முறுகல் இல்லாமல் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு, அதே நேரம் வடக்கு பகுதி புத்திஜீவிகளிலும் அறிவுஜீவிகளின் கருத்துக்களை பெற்று இலங்கைக்கு ஒரு புதியதொரு சட்ட மூலம் ஒன்று தேவைப்பாடை மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள், நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். ஏனென்றால் அந்த இன நல்லிணக்கத்துக்கான ஒரு சந்தேக உணர்வில்லாத ஒரு சட்ட மூலம் எங்கள் ஆட்சியில் உருவாகும் போது புதியதொரு விடிவொன்று இந்த நாட்டுக்கு பிறக்கும் என்று திடசங்கம் கூறுகிறோம். ஏனென்றால் இந்த மாகாண சபை தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள், அதே நேரம் பிரதேச சபை தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜனாதிபதி தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள், பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வாறு பல தேர்தல்கள் நடைபெறுகிறது, இதுவரை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் மக்களுக்கான தீர்வுகள் கிடைக்கப்பெற்றதாக இல்லை. மாநகர சபையிலையும் கிடைக்கப்பெறவில்லை, பிரதேச சபையிலையும் கிடைக்கப்பெறவில்லை. அதே நேரம் மாநகராட்சி இது மாகாண சபை தேர்தலிலே மக்களுக்கான விடிவு பிறக்கப்படவில்லை என்று நாங்கள் உணர்கிறோம். அதனால் மக்களுக்கான சேவைகளை செய்வதற்காக புதியதொரு சட்டம் மூலம் உருவாக்கி இந்த நாட்டில் வாழும் 2,20,000 மக்களுக்கான ஒரு சுவிச்சமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுத்ததுக்கான புதியதொரு சட்டம் மூலம் உள்வாங்குவோம். அப்போது இப்போது இருக்கும் சட்ட மூலங்களில் சீர்திருத்தம்படி தேர்தல்கள் எல்லாமே நடைபெறும். பிரதேச சபை தேர்தலோ மாகாண சபை தேர்தலோ நடைபெறும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
மாகாண சபை முறை என்பது ஏற்கனவே அரசியல் யாப்பில் உள்ள ஒரு விடயம். அரசியல் யாப்பில் உள்ள ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியது அரசுகளின் கடமை. அதை செய்ய இல்லைன்னு சொன்னால் அது ஒரு அரசியல் யாப்பை மீறிய குற்றம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த அரசியல் யாப்புக்கும் விதிவிலக்கு இருக்கிறபடியால் இப்போ நீண்ட காலமாகவே அது தொடர்பான சர்ச்சைகள் கிளப்பப்பட்டு வருகிறது. ஏற்கனவே யாப்பில் உள்ள மாகாண சபையின் அதிகாரங்களை கூட நடைமுறைப்படுத்தப்பட முடியாத நிலை ஒன்று இருக்குது. மாகாண சபை முறை தமிழ் மக்களுக்கு போதுமான முறையே அல்ல. அது தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷை என்ற ஒரு ஆரம்ப புள்ளி கூட கிடையாது. ஏன்னா ஒற்றை ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு தீர்வு ஒரு நாளும் ஆரம்ப புள்ளியாக இருக்க போவதில்லை. ஆனால் அதை கூட இவர்கள் நிறைவேற்றுவதில் அல்லது இதை நடைமுறைப்படுத்துவதில் இவர்கள் பின்னடிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படாது. இவர்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் வந்து ஏனைய ஆட்சியாளர்களும் கூட ஒரு பின்னடிக்கின்ற நிலைமை தான் காணப்படுகிறது. ஏனென்றால் இது மாகாண சபை வந்து தமிழ் மக்களினுடைய ஒரு வாய்ஸ், ஒரு குரலாக வந்துடும் என்கின்ற ஒரு வகையான அச்சம் வருகிறது என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கு. அப்போ அதன் காரணமாக இது எப்படியாவது பின்னுக்கு பின்னுக்கு போடுறது அல்ல இதை தாமதித்து கொண்டு போகிற ஒரு செயற்பாட்டை செய்ய வலுக்கிறது. அதே வேளையில் இந்த ஏற்கனவே மாகாண சபை சட்டத்தை, தேர்தல் சட்டத்தை மாற்றுறது தொடர்பாக அப்போ இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சேர்ந்து தான் அந்த முடிவை எடுத்தது. ஆனால் இப்போ இந்த தேர்தல் தொகுதி நிர்ணயம் செய்த பிறகு அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் பாராளுமன்றத்தில் இருக்கையில். அப்போ இப்போ திருப்பி மாகாண சபை தேர்தலை நடாத்துறான்னு சொல்லி சொன்னால், மாகாண சபை தேர்தலை நடாத்துறான்னு சொல்லி சொன்னால் அங்கே பாராளுமன்றத்திலேயே ஒரு சட்டம் நிறைவேற்றுவாங்க. அதாவது பழைய தேர்தல் முறைப்படி நடாத்துவதா அல்லது புதுசாக ஒரு தேர்தல் முறையை உருவாக்கி போட்டு நடாத்துவதான்னு சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றுவோம். அப்போ இப்போ எல்லாரும் வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னால், பழைய தேர்தல் முறையிலேயே இதை நடாத்துவதற்கான ஒழுங்குகளை செய்யுங்கள் என்கின்ற மாதிரியான ஒரு அழுத்தம் தான் இங்கே கொடுக்கப்படுற ஒரு சூழலை பார்க்கலாம். ஏபியை பொறுத்தவரையில் அல்லது தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் அதுக்கு முன்னமாக இந்த தாய் கட்சியான ஜேவிபியை பொறுத்தவரையிலே அவர்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கும் மாகாண சபை முறைக்கும் எதிரானவர்கள். அது தேர்தல் வருகின்ற போது அதில் போட்டியிட்டார்களே தவிர அதுக்கு எதிரானவர்கள். தொடர்ச்சியாக எதிர்கருத்துக்களை வச்சு கொண்டு வருபவர்கள். இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக போராட்டங்களை கூட நடாத்தியவர்கள். மாகாண சபையை வடகிழக்கு மாகாண சபையை பிரித்தவர்களும் அவர்கள்தான். இணைஞ்ச மாகாண சபையை பிரித்தவர்களும் அவர்கள். அப்போ அவர்களுக்கு கொள்கை ரீதியாகவே மாகாண சபை முறையையும் 13வது திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமை இல்லை. இதே அவர்கள் ஒரு இந்தியா என்ற திணிப்பாக பார்த்த ஒரு நிலைமை தான் காணப்படுது. ஆனால் இன்றைய தேசிய மக்கள் சக்தி வந்த அப்புறம் அவர்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கும். ஒன்று, இந்தியாவை ஏதோ ஒரு வகையில் சமாளிக்க வேண்டிய தேவை இருக்குது. ரெண்டாவது, வடக்கில் இவர்கள் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கினே அந்த வெற்றி தொடர்பாக பிரதிபலிப்பை காட்ட வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே ஒரு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை ஏதோ ஒரு வகையில் திருப்திப்படுத்துகின்ற புதிய அரசியல் யாப்பை கொண்டு வராமல் இருக்கிறத நீக்க இயலாது. அப்போ இந்த நிலை ஒன்று இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைமையை பொறுத்தவரையில் இருக்குது. ஆனபடியால் இவர்கள் சில வேளை தேர்தலை பிற்போடலாம். ஆனால் இந்த மாகாண சபை முறையை நீக்குவதற்கான ஒரு நிலையை, நீக்குவதற்கான ஒரு சூழலை நோக்கி இவர்கள் செல்ல மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டு வகையான அழுத்தம் வர்ற வழியால் செல்லக்கூடிய நிலை இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடாத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கின்ற, ஏனென்றால் அது உயர் நீதிமன்றம் தேர்தலை நடாத்த சொல்லி தீர்ப்பு வழங்கி இருக்கு. அவை அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. ஆனால் ஒரு தேர்தலை நடாத்தக்கூடிய நிதி வளம் அரசாங்கத்திடம் இருக்கிறதா என்பது தெளிவாக இல்லை. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை இப்போது அவர்கள் ஒரு வெற்றி வாகை சூடின அரசாங்கமாக இருக்கிறபடியால் அந்த நேரம் அந்த வெற்றி வாகை சூழல் முழுமையாக குறையாத நிலையில் ஒரு தேர்தலை நடத்துகிறது தங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நினைக்கலாம். அதே வேளையில் ஒரு பயமும் இருக்குது. இப்போ ஒரு கொஞ்ச காலமாக தேசிய மக்கள் சக்தி தொடர்பாக பலவித விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனங்களால் தங்களுடைய செல்வாக்கு சில பல குறையுதோ என்கின்ற ஒரு அச்சமும் இருக்குது. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடாத்தக்கூடிய சூழல் இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கின்றபடியால். இப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரையில், உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கட்சிகள் ஏதோ ஒரு வகையில் ஒருங்கிணைந்து செயற்பட இல்லை என்று சொன்னால், ஒருங்கிணைந்து போட்டியிட இல்லை என்று சொன்னால் பல உள்ளூராட்சி சபைகள் ஜேவிபின்ற பக்கத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை இல்லை என்று சொல்லிவிட இயலாது. அவை ஏதோ ஒரு வகையில் ஒருங்கிணைஞ்ச செயற்பாட்டுக்கான ஒரு தளத்தை போட வேண்டிய ஒரு தேவையின் நிர்பந்தமும் இன்றைக்கு கட்சிகளுக்கு வந்திருக்கு. இதனால் தான் என்னவோ கஜேந்திரகுமார் இவ்வளவு காலமும் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வராமல் பின்னடித்தவர் இப்போ தானாகவே அது தொடர்பான கருத்துக்களை சொல்ல வந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரனோடு அவர் தனியாக கூப்பிட்டு கூட பேசியிருக்கிறார். அதை விட தன் நல்லெண்ணத்தை காட்டுறதுக்காக அரசியலமைப்பு பேரவையில் ஸ்ரீதரன் பேரை பிரேரித்த போது அதை வழிமொழிஞ்சவரும் கஜேந்திரகுமார் தான். அதை கஜேந்திரகுமார் வந்து ஒரு நல்ல சைகையை காட்டியிருக்கிறார். இந்த சைகையை காட்டலை ஏற்றுக்கொண்டு இது ரெண்டும் குறைஞ்சபட்சம் முதல் தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்தாலே மற்ற கட்சிகள் வந்துடும். அவை இவ ரெண்டும் தரப்பும் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வர்றதை துரிதமாக மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. தமிழரசு கட்சிக்குள்ளே உள்ளுக்க தலைமைத்துவ பிரச்சனை இன்னும் தீர்க்க இல்லை. கட்சி கோர்ட்டில் நீதிமன்றத்தில் இருக்குது. ஆகவே அந்த நிலைமைகளை ஏதாவது சமாளித்து கொண்டு இந்த நிலையை நோக்கி முன்னேற வேண்டிய தேவை இருக்குது. இதற்கு ஸ்ரீதரன் ஒத்துக்கொண்டாலும் சுமந்திரன் தரப்பு எவ்வளவு தூரம் இதில் ஒத்துக்கொள்ளும் என்று சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கும் மத்திய கமிட்டியில் மேலாதிக்கம் செல்வாக்கும் சுமந்திரன் தரப்பு தான் இருக்கிறது. அவர்கள் கொழும்பு கிளியை போய் தாங்களே தனியாக தாங்களே போய் தாங்களே ஒரு கிளியை திறந்து போட்டு வந்திருக்கிறார்கள் மத்திய கமிட்டியின் நபர்களை கூட்டுவதற்காக. இப்படி சுமந்திரன் வேறு பக்கத்தால் ஓடுற வேலையும் நடக்கும். ஆனால் இதையும் மீறி நான் நினைக்கிறேன் சிவில் தரப்பு இது தொடர்பாக அழுத்தங்களை கொடுத்தால் இந்த ஒருங்கிணைந்த அரசியல் சாத்தியமாகக்கூடிய சூழல் வரும். அப்படி என்று சொன்னால் தான் இந்த உள்ளூராட்சி சபைகளை தேசிய சக்திகள் கைகளுக்குள்ளே வச்சிருக்கலாம். இல்லை என்று சொன்னால் இது தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு போய் நாளைக்கு சிங்கள பெருந்தேசியவாதத்துக்குள்ள தமிழ் தேசிய அரசியலை கரைக்கிற ஒரு நிலைமையை நோக்கித்தான் இந்த சூழல் போகும் என்று நான் நினைக்கிறேன். இது மிகவும் ஆபத்தான நிலைமை. இந்த நிலைமையை புரிஞ்சு கொண்டு தமிழ் தேசிய சக்திகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் செயற்பட வேணும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று குறுகிய காலப்பகுதிக்குள் பாராளுமன்ற தேர்தலும் இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. NPP மிகப்பெரிய பலத்தோடு அரசாட்சி அமைத்திருக்கின்றது. இந்த இடத்தில் அடுத்தபடியாக உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் எதிர்பார்க்கலாம். விரைவிலே அது இடம்பெறும் என்று எதிர்பார்க்கலாம். இதனை NPP எவ்வாறு அணுகப் போகின்றது? ஏற்கனவே இங்கே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகுந்த பின்னடைவை எதிர்நோக்கி இருக்கின்ற தமிழ் கட்சிகள் எவ்வாறு அணுகப் போகின்றன என்பதெல்லாம் மக்கள் மத்தியிலே பெரும் எதிர்பார்ப்புக்குரிய விடயங்களாக இருக்கின்றது. பார்க்கலாம் இடம் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் எவ்வாறான முடிவுகளை மீளவும் மக்களுக்கு வழங்கப் போகின்றது என்பதனை. இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.